தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
தமிழ் போர் சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் கிருஷ்ணா இனிய வணக்கம். நேரில் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதி நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சென்ராயன் அவர்கள் வந்து நம்முடைய அரங்கத்துக்கு வரப்போறாரு. அவரிடம் பல கேள்வி வந்து இன்னைக்கு எழப்போகுது. அதில் குறிப்பாக நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிகை சந்திப்பில் ஒரு நான் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து உடச்சிட்றேன், தனித்து வந்து போட்டிவிடு, பாஜக மூணாயிரம் இல்லை அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா வந்து பல கேள்வி வந்து நம்முடைய சென்ராயன் அவர்கள் வந்து கேட்க போகிறோம். அந்த கேள்விக்கு எந்த மாதிரி பதில் கொடுக்க போறாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, நம்முடைய தமிழ் போர் சேனலுக்கு முதல் காணொலியில் நம்முடைய காணொலி அமையுதுண்ணா, எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷம் தம்பி. இதுக்கு முன்னாடி தம்பி நடத்தின valaioli சேனல் வந்து பல தடவை வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக நடத்தப்பட்டதுக்காக வேண்டி பல தடவை முடக்கி இந்த தடவையும் முடக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் மனம் தளராமல் நம்ம தம்பி வந்து தமிழ் போருங்கிற சேனலை வந்து தொடங்கியிருக்காரு. அவரோட ஆர்வத்துக்கு மிக்க நன்றி. நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக தம்பிக்கு நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தமிழர்களும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களும் தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தம்பிக்கு ஆத்மாவாக தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம நம்ம சிறப்பாக வாழ நன்றி.
ஓகேண்ணா. நேற்று நான் நடந்த பத்திரிகை சந்திப்பு ஒரு சாதாரணமாக நடக்க வேண்டிய பத்திரிகை சந்திப்பு ஒரு காரசாரமாக முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அடிதடின்னு சொல்லலாம். ஒரு பத்திரிகையாளர்கள் பொதுவாக கேட்கக்கூடிய நடுநிலை கேள்வி கேட்டாங்க. அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்ரோஷமாக சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்குது. அதே மாதிரி பத்திரிகையாளர் சுதந்திரம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் அவர் வார்த்தையில் பயன்படுத்துகிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் ஒரு இதாக பேசியிருக்காரு. அடிச்சு பார்த்தலாம் வாயிலிருந்து வேற வார்த்தை வந்துடுங்கிறாரு, என்னென்னமோ பேசுறாரு. அந்த கேள்வி வந்து அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கா? கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்வி ஏற்படுது. அதில் ஒன்பது கேள்விக்கு சரியான முறையில் பதில் கொடுத்துட்டே இருந்தார். இந்த பத்தாவது கேள்விக்கு நிலை தருமாறுன்னு நினைக்கிறேன். என்ன கேள்வினா வந்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னு ஒரு பொதுவான கேள்வி வந்து முன்னெடுத்துருக்காங்க. அது எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி தான். அதுக்கான மூணாம் இடத்துல இருக்குது இல்லைங்கிறது யதார்த்தமாக சொல்லிட்டு போயிருக்கலாம். அதுக்கான இவ்வளோ பெரிய சர்ச்சைக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, அந்த வார்த்தைகள் பயன்படுத்த என்ன காரணம்? நான் வந்து கட்சியை கலைச்சிடுவேன், நீ வந்து ஜெயிச்சு பாரு, ஒண்டி கொண்டி வந்து பாரு, இப்படிலாம் பேசுறது என்ன காரணம்?
பயமா?
இல்லை, பயங்கிறத விட வந்து ஒரு மனிதனோட தன்மான உணர்வுங்கிறது அதுதான். தமிழனுக்குள்ள தன்மான உணர்வே வந்து இந்த கேள்வியை வந்து அவர் வந்து சொன்னது தமிழகத்தில் மூணாவது வந்திருக்குன்னு சொல்றதுக்கு இது இன்னைக்கு இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த விஷயம் தான்.
கண்டிப்பாக
பிஜேபி கட்சி சார்பாக அண்ணாமலை தம்பி சொல்லிக்கிட்டே இருந்தது தான்.
கண்டிப்பாக
ஆனால் நேற்று நடந்த நிகழ்ச்சி தான், அதுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்களை வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர்ங்கிற முறையில் வந்து அவருக்கு அந்த தாக்கத்தை கொடுத்தது மோடியோட பேச்சு. மோடி வந்து தமிழர்களை ரொம்ப இழிவாக பேசி ஒரிசாவில் மாநிலத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழர்களை பெருமையாக பேசி போட்டு ஒரிசாவில் வந்து இப்போ எம்பி தேர்தல் நடக்கிறதுக்கு வந்து அவர் ரொம்ப தரக்குறையாக வந்து தமிழர்களை பேசிட்டார்.
கண்டிப்பாக
ஸோ அந்த தாக்கம் வந்து இவங்க பிஜேபின்னு சொல்லுமே வந்து சீமான் அவர்களுக்கு வந்து மன உளைச்சல் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ என்னன்னா இப்போ திருப்பி திருப்பி வந்து இது இப்போ இப்போ தான் கேட்டோம்னு நினைக்காது, பல முறைகள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, சீமான் அவர்கள் பொறுப்பாக பேசிருக்காங்க.
கண்டிப்பாக
அதை வந்து இவ இந்த சமயத்தில் இந்த சமயத்தை நம்ம நோக்கணும். அதுக்காண்டி சீமான் சொன்ன தவறு, அவர் வந்து இப்படி பேசினது தப்பா, ஏன் இப்படி பேசினாரு, இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறத விட சொன்னதோட கருத்து என்ன? ஏன்னா ஒண்ணுமில்லாத கட்சி சீமான் இவருக்குன்னு இல்லை, டிஎம்கேக்கே முதல்ல வந்து சொல்லியிருக்காரு திமுக தனித்து நிற்குமா, இது ஆரம்பத்தில் அவர் கேட்ட கேள்வி.
ம் கண்டிப்பாக
ஆனால் நம்ம ஒன்று அதை இருக்கிற விட்டு போட்டு திருப்பி திருப்பி எங்களை நீங்கள் பிஜேபியில் நிற்கிறோம். ஏன்னா அவங்க வந்து டிஎம் திமுகவையும் நாம் தமிழர் கட்சியும் கம்பேர் பண்ணத்தே பிஜேபி வளர முடியுங்கிறது வந்து அடிப்படை கருத்து.
கண்டிப்பாக
இன்னைக்கு தமிழக சூழலில் வந்து தமிழ்நாட்டில் வளரணும்னா இவங்க வந்து டிஎம்கே டிஎம்கே திமுகவை எதிர்க்கிற மாதிரி காமிக்கணும் பிஜேபி. ரெண்டாவது இப்போ மூணாவது இடத்துல உண்மையிலேயே இருக்கிற மூணாவது இடத்துல இருக்கிற கட்சி எது?
ஆமாம்
நாம் தமிழர். ஆனால் இதை ஏன் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க? அப்போ என்னன்னா நம்மளை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி அந்த சீமானது ஒரு வார்த்தை சொன்னால் அதை வச்சு விளம்பரம் அந்த இடத்தையும் பார்க்குறாங்களே இல்லையா. உண்மை நிலை என்னன்னா அவர் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி, நீ தனிச்சு நின்று வர முடியுமா? இது திமுகவுக்கே, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சிக்கே அவர் கேட்ட கேள்வி, அவருக்கும் இல்லை அதிமுகவுக்கும் கேட்டிருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
தனித்து நின்று என்னால் உங்களால் என்னை ஜெயிக்க முடியுமா? இது எப்பயுமே கேட்கக்கூடிய கேள்வி தான்.
கண்டிப்பாக
அப்படி தைரியமுள்ள ஆட்கள், அவர் கேட்ட மாதிரி மானரோசம் உள்ள ஆட்கள், வீரமுள்ள ஆட்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அவர் வந்து வர்ற இருபத்தாறு எலெக்ஷன் தனிச்சு நிற்கட்டுமே, அந்த தீ அந்த தூண்டுதல் தானே ஒழிய அவர் வந்து அவரோட போய் சண்டை வர்றதோ கிடையாது.
கண்டிப்பாக
கருத்து ரீதியாக சொல்றாரு. இப்போ நான் இவர் கேட்டார்ல, இவ்வளோ ரோசம் இருக்கிறத கேட்கலாம். ஏன்னா இதே இதே உதயநிதி ஸ்டாலின் கேட்டார், இந்த நீட் தேர்வு எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும்போது அதெல்லாம் வந்து வெக்கமான சூடு சொன்னதுக்கான நிற்கும். இப்போ வெக்கமான சொன்ன அந்த கட்சிக்கு இருக்கா? இது பொதுப்படையான கேள்வி. ஆனால் என்னன்னா மீடியா அதெல்லாம் மறந்துடுறாங்க, மறப்புல கிடப்புல போட்டுட்டு புதுசாக இருக்க தான் முன்னேறி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்து பிரச்சனை ஏதாவது சிக்க விட்டு இதை மீடியா மூலமாக பெருசு எடுக்கலாங்கிற ஒரு குறிக்கோள் தான் போயிட்டு இருக்கு.
பிரச்சனைகள் கண்டிப்பாக. இப்போ வந்து நான் சொன்ன நாட்கள் தான் வந்து எடுத்துக்கணும். இன்னொரு பத்து நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா வந்து ரிசல்ட்டுக்கு வந்து இருக்க போகுது. கடந்த முறை பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா வந்து அதிக வாக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அப்படி சொல்லப்பட்டாலும் கோவை மாவட்டத்தில் வந்து அண்ணாமலையோட ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா வந்து பெருவில் பேசப்பட்டிருக்கு. அதாவது சாமானிய மக்களுக்கும் அண்ணாமலை யாருங்கிறது தெரிஞ்ச அளவுக்கு இருக்குது. ஆனால் இன்னும் நாம் தமிழர் வந்து அந்த இடத்துல வளரலாங்கிறது நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்போ அவர் சொன்ன விஷயம் வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறதா இருக்குது. ஏன்னா வந்து தமிழகத்தில் மூணாவது வரதா இல்லையோ, கோவை மாவட்டத்தில் நாம் தமிழ் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஒரு பெரிய அளவு வரவேற்பு இருந்தே இருக்குது. அப்போது பத்திரிகை சந்திப்பில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜூன் நாலாம் தெரிஞ்சு போயிடும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வருதா இல்லை வந்து காங்கிரஸ் வருதாங்க தெரிஞ்சு போயிடும். தமிழ்நாட்டில் எந்த கட்சி வருதுங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனால் அந்த ஓட்டு வங்கியில் பார்த்தீங்கன்னா வந்து கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டியாக நிற்கிறாரு. நம்ம கலாமணி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னமும் பின்னாடியே தான் இருக்காரு. அது திமுக, அதிமுக, பாஜக, அப்புறம் நாம் தமிழர் மாதிரி தான் பேச்சுக்கள் இருக்கு.
அண்ணாமலை அவர் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக முன்னாடி பான் அண்ணாமலைங்கிற மாதிரி பேச்சு தான் கோவை மாவட்டத்தில் நடந்தே இருக்குது. ஆறு தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கலர் எடுக்கும்போது அவர் ஸ்ட்ராங்கான பார்ட்டி வந்தால் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கு வச்சிருக்காங்க. அப்போது போன முறை அதிமுக கூட்டணி இருந்தாங்க, இப்போ தனிச்சு தான் வந்து அண்ணாமலை நிற்கிறாரு. அதாவது நீங்கள் டிடிவி எடுத்துக்கோங்க, அதே போல் வந்து தமாக எடுத்துக்கோங்க, அதே போல் வந்து ஓபிஎஸ் எடுத்துக்கோங்க, அதே போல் பாட்டாளி கட்சி, இது நாலு பேர் கூட்டணி இருந்தாலும் அண்ணாமலைங்கிற ஒரு பார்ட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோவை மாவட்ட தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டர் போட்டிருக்காரு, எல்லா வேலையும் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து கோவை மாவட்டத்தில் பேரில் இருக்குது. அப்போது அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும்பொழுது அந்த பத்திரிகை கேட்கறது கரெக்டான கேள்வி தானே. மூணாவது பாஜக இருக்குங்கிறது இப்போ நம்மளுடைய கணிப்படி பார்த்தீங்கன்னா வந்து பாஜக கோவை மாவட்டத்தில் முதலிடத்துல இருக்குது. ஆனால் வந்து பொதுமக்களோட கருத்து கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. அப்போது மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாலாவது இடத்துல சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி முன்னாடியே வந்துருச்சு. அப்போ மூணாவது சொல்லும்போதே நீங்கள் கோபப்படுறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா வந்து ஸ்ட்ராங்கான பார்ட்டிங்கிறது நம்ம நாலாவது தெரிஞ்சு போயிடும், யார் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சு போயிடும்.
கண்டிப்பாக.
நீங்கள் நாம் தமிழ் ஆதரவாக இருந்தாலும் சரின்னா பொதுவான பார்வைன்னு ஒரு பார்வை இருக்குது. அப்போது கோவை மாவட்டத்து தொகுதி பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பொதுவாக கோவை மாவட்டத்துக்கு பேசுகிறேன். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பாஜக மூணாவது இடத்துலங்கிறது நம்ம பேசிக்க வேண்டாம்.
இல்லை, அவர் பேசுனது தமிழ்நாடு இல்லை, நீங்கள் பேசுகிற கோவை மாவட்டத்தை பற்றி பேசும்போது வந்து அது வேற மாதிரி போயிடும் சேனல் அது.
ம்
ஏன்னா ஃபோக்கஸுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் கருத்து கணிப்பு எதை வச்சு போகிறான்னா அவனோட ஆள் பலத்தை வச்சு, இப்போ அதான் மீடியாக்களோட பலத்தை வச்சு தான் அதை போட முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பத்து முடியாமல் ஒரே ஆளை சொல்ல பிஜேபி பிஜேபின்னு சொல்லும்போது மக்கள் பார்க்குற மக்களோட ம மைண்டில் ஏறிடும் அந்த வார்த்தை. அப்போ பொய்யை பத்து தடவை திருப்பி திருப்பி சொல்லும்போது அதுவே செட் ஆகி உட்காருங்க வழியா நான் ஒரு ஆள் போய் உண்மையை நாங்கள் தான் ஜெயிக்கணும்னு சொல்கிறது வந்து எடுபடாது.
ஆமாண்ணா, இப்போ இப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லா பொதுவான ஊடகங்களும் சொல்லக்கூடிய கருத்துன்னா ஒன்பது தொகுதியில் பாஜக வெற்றி பெறுங்கிறாங்க.
இதுதான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம். இந்த பொதுவான ஊடகங்கிறத வந்து தம்பி ஒரு நிமிஷம், இது வந்து நான் எப்போ பேசணுமே சொல்லுவேன், பொதுவான ஊடகங்கள் சொல்லாதீங்க.
அப்போ இதுவே நம்ம ஆ ம்
எல்லா ஊடகங்களும் ஆளுங்கட்சியை சார்ந்த ஊடகங்கள், அவங்களுக்கு பயந்து சம்பாதிக்கக்கூடிய ஊடகங்கள். அந்த தன்னோட ஊடகத்தோட தனிப்பண்பை வந்து அவர் காட்டுறது கிடையாது. இப்போ தர்மத்தை வந்து ஒரு நல்லதுகிட்ட நடந்தால் எதிர்த்து சொல்லுவாங்கிறத இந்த இது வரைக்குமே இந்த அஞ்சு வருஷ காலத்தில் பிஜேபி வந்ததுலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கிட்டு காமிக்கப்படுறது கிடையாது. திமுக வந்து இந்த மூணு வருஷமாக வந்து அவளை எதிர்த்து பேசினா உள்ள ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதை வந்து நீங்கள் தயவு செய்து வந்து ஊடகங்களை வந்து மதிச்சு பேசுறது வந்து தப்பு. ஏன்னா இன்னைக்கு அப்படியே போயிட்டு இருக்கு.
இல்லைண்ணா, இப்போ கருத்து கணிப்பு நம்ம எல்லா பொதுவான ஊடகங்களும் பார்க்குறதுன்னு சொல்றது என்ன விஷயம்னா வந்து முன்னணியாக இருக்கக்கூடிய ஊடகத்தை நம்ம பார்க்குறோம். அது பெரிய பெரிய ஊடகங்களாக இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா முப்பத் தமிழில் காமிக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் பெரிய ஊடகம் தான்.
இல்லை இல்லை பெரிய ஊடகம் சொல்லுங்க, இல்லை நீங்களே சொல்லுங்க, பெரிய ஊடகம் எந்த ஊடகம் அவங்களுக்கு சொல்லியிருக்கு அவர் சொல்லாதீங்க. இன்னொன்று சொல்றீங்க.
அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது தொகுதி பார்த்தீங்கன்னா வந்து திமுக வெற்றி பெறுங்கிறது அது வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஆளுங்கட்சி சாதகம் சொல்கிறாங்க.
ஆ ம்
அதிமுக வந்து ஜீரோ பர்சன்ட் வாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மற்றவங்க சொல்லி உங்களுடைய கட்சியை பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் காமிக்க ஜீரோ தான் காமிக்கிறாங்க. ஆனால் முப்பது சமீப காலம் பார்த்தீங்கன்னா வந்து பாஜக ஒன்பது தொகுதி ஜெயிச்சாங்க. ஒரு தொகுதி ஜெயிக்கிறாங்கிறதே பெரிய விஷயம். ஆனால் வந்து நம்ம வந்து ஆறு தொகுதி உள்ளடக்கிய ஒரு தொகுதி வச்சிருக்கும் போது ஒன்பது தொகுதி கிட்டத்தட்ட ஒன்பது ஆறு நாற்பத்தி ரெண்டு ஆச்சு. ஒன்பது ஆறு அந்த அந்த ஒரு தொகுதி வருது.
ஐம்பத்தாறு ஐம்பத்தி நாலு தெரியாது.
புரிஞ்சுக்கோ. நாற்பத்தி நாலு தொகுதியும் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து இரநூத்தி நாலில் நாற்பத்தி நாலு தொகுதி ஜெயிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கருத்து இருக்கும் பொழுது அந்த மூணாவது கட்சியா இல்லை ரெண்டாவது கட்சியும் வர வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அந்த கட்சியை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு வார்த்தை பயன்படுத்துறது என்னன்னா வந்து நான் வேற ஏதாவது பேசி போயிடுவேன், என் கட்சியை நான் கலைச்சிருவேன், நீ தனியாக வந்து மோதிப்பாரு, இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பேசும்பொழுது இன்னமும் அந்த நாகரிகமான பேச்சுக்கள் வந்து இன்னும் சீமான்கிட்ட வரலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இதை வந்து நாகரிகங்கிறத எப்படி சொல்றீங்க? இதை திட்டாரா?
ஆமாண்ணா, பத்திரிகையாளர் கேட்குறாரு, அவர் நடுநிலையாக ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறாரு.
என்னோட கட்சியை கலைச்சிருவேனாரு. அதாவது அந்த ஆமா
அந்த நடுநிலையான கேள்வி வைக்கிற பதில் என்னவா இருக்கும்னா, சரிங்க இல்லைங்க பார்த்துக்கலாங்க, ஜூன் நாலு பார்த்துக்கலாம்னு போயிட்டே இருக்கலாம்.
இல்லை இல்லை நடுநிலையான்னு சொல்லாதீங்க. இப்போ ஒரு நிமிஷம், நடுநிலையான இல்லை இல்லை நடுநிலையான்னு சொன்னா இல்லை இல்லை நீங்கள் கேட்க நடுநிலையாக கேள்வி கேட்கணும், யாரை பார்த்து கேட்கணும்?
அதை விட்டுட்டு என்னது கேள்வின்னு கேட்குறீங்க, நான் வேற வார்த்தை பேசிடுவாங்கிறீங்க.
சீமானை பார்த்து மட்டும் இல்லை, இதே கேள்வி நாலு வாட்டியும் கேட்டால் நடுநிலை. யார்? சீமான்ட்டையும் கேட்கணும், மு க ஸ்டாலின்ட்டையும் கேட்கணும், எடப்பாடி பழனிசாமிட்டையும் கேட்கணும். அப்படி கேட்டிருந்தா அது நடுநிலையான ஊடகம். ஆனால் யார்ட்டையும் வாய் திறக்க பயப்படுற அந்த ஊடகம் சீமான்ட்ட மட்டும் ஏன் டக்கு டக்கு டக்குன்னு கேள்வி கேட்கிறான்னா இதுதான் விஷயம். இப்படி தான் வந்து விஜயகாந்த் அவர்களை தோக்கடிக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த ஊடகங்கிற போர்வையில் அதில் அந்த பேசுகிறவனை தயவு செய்து சொல்கிறேன், மீடியாவுக்கு தெரியப்படுது, மற்ற மீடியாவுக்கும் தெரியப்படுத்துங்க. அந்த கேட்ட ஆள் வந்து தெலுங்கரா, கன்னடரா, மராட்டியரா, தமிழரான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க. ஏன்னா பேசுகிறவன் புறாமே வந்து தமிழங்கிற போர்வையில் மாற்று மொழிக்காரன் தான் உள்ள விழுகிறான். அப்போ என்னன்னா அவனோட நோக்கமே வந்து சீமான விஜயகாந்த் மாதிரி ஒரு காவாசன வார்த்தையை சொல்லி திட்ட வச்சிடணும், அதை வச்சு ஃபோக்கஸ் பண்ணி வர்ற எலெக்ஷனில் சீமான கலந்து, இதுதான் ஒரு நோக்கமே வெளியே. நீங்கள் சொன்ன மாதிரி நடுநிலை ஊடகம்னு கிடையாது தம்பி. நான் இன்னொரு கால் சொல்கிறேன், மறுபடியும் மீடியாத்தில் இப்போ பேசுகிறாங்கன்னு இப்போ நீங்களே பேசுனீங்க, முதல்ல இன்ட்ரோடக்ஷன் என்ன கொடுக்க வேண்டிய வரும்னா, நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, உங்கள் அப்பா அம்மா என்ன, உங்களுடைய ஜாதி என்னன்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்துடுவான். அதுதான் தமிழ் தேசியம் அப்போ உருவாகும். இல்லைன்னு வைங்க, அவன் கன்னடம் பேசுனா இருக்கான், தெலுங்கு பேசுனா இங்கே வந்து உட்காந்து என்ன சொல்ல சட்டமா தாறுமாறான கேள்விட்டையும் கேட்பான். புரியுங்களா? ஏன் அவன் அவன் தாய்மொழியில் கேட்க சொல்லுங்க. இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஹிந்தியில் வந்து கெட்ட வார்த்தை, மதர் சுத்துனா வந்து கெட்ட வார்த்தை. இப்போ நான் தமிழில் உங்களை வஞ்சனா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அசால்ட்டாக போயிருவீங்க. ஆனால் இதே மீடியாவை நீங்கள் கொண்டு போய் ஹிந்தியில் ப பண்ணீங்கன்னா எழுத்துறப்ப என்னை கலை பண்ணுவாங்க, என்னை கொலைகேசே பண்ணுவானுங்க. சாதாரண விஷயம், சாதாரண விஷயம் பெரிய விஷயம். சனாதனத்தை பற்றி நம்ம ஸ்டாலினோட மகன் வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசுனதுக்கு அங்கே இருக்க சாமியார் என்ன சொன்னேன், தலையை வெட்டினா ஒரு கோடினா ஏதாவது எதிர்வினையாட்டினாங்களா? எந்த மீடியாவை பேசி அதை பற்றி ஏதாவது அதை பற்றி மாறுபட்ட கருத்துக்கள் இந்த உட்காந்து கலந்து ஆலோசனை எல்லாம் பண்ணுவாங்களா? நாலு பேர் வச்சு டிபேட்டு எல்லாம் பண்ணாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போ இவியில போய் நீங்கள் எப்படி நடுநிலைங்கிறீங்க? இதெல்லாம் என்னன்னா சீமானம் வந்து வார்த்தையை ஏதாவது உளறி அவரை வந்து விஜய் அந்த மாதிரி கொண்டு போய் நிறுத்திடணும் வர எலெக்ஷனுக்குங்கிறதுனால இனிமேல் அந்த தொடரும், அந்த தாக்குதல் வந்து பிரபல தாக்குதல் தொடரும். இது நீங்கள் வந்து எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி தான், கண்டிப்பாக தொடரும். இருபத்தாறு வரைக்கும் வந்து சீமான் அவர்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒதுக்கி வைக்கத்தையும் பார்ப்பாங்க. அதனால வந்து இதை நம்மள மாதிரி சின்ன சின்ன சேனல் தான் உண்மையை உடைக்க வேண்டியது வரும். நீ தெலுங்குனா நீ யாரா கேட்கறதுன்னு கேள்வி நாங்கள் கேட்கலாம்.
கண்டிப்பாக
ஆனால் அவர் கேட்டால் தலைவர் கேட்டால் தப்பாயிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகேண்ணா, ஜூன் நாலு நாம் தமிழர் கட்சி இருக்குமா இருக்காது?
நாம கட்சி இருக்குமா இருக்காங்க இது கேட்க இல்லை இல்லை அவர் அது வந்து நானா தம்பி, அவர் திருப்பியும் சொன்ன அந்த வார்த்தை யாரும் கவனிக்கல.
ஏன்னா வந்து அவர் சொன்ன பதில் அதுதான். பத்திரிகையாளரில்
தனித்து பிஜேபி வந்து அலையன்ஸ் வச்சு நிற்கிறதுக்கும் தனித்து நின்றால், தனித்து இந்த வாக்கை எடுத்து விட்டால் நான் கலைச்சிருக்கிறேன்
தனித்து தானே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு தொகுதியில் நிற்கிறாங்க, மீதி பதினெட்டு தொகுதியாக வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க.
இல்லையே, தனிச்சு உங்களுக்கு நாலு கட்சி கூட்டணி இருக்கா இல்லையா?
கூட்டணி இருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு இதுல இருந்து தனியாக தான் நிற்கிறாங்க.
அவ்வளவுதான். அது எங்க தனியா நிற்கிறாங்க
இப்போ அண்ணாமலை ஒரு இடத்துல நிற்கிறாரு, இந்த தமிழிசை ஒரு இடத்துல நிற்கிறாங்க.
தம்பி? தமிழ் நிற்கிறாங்க, சப்போர்ட் இல்லையா?
எல்லாருமே சப்போர்ட்டுங்கிறதுனா இப்போ தமிழ்நாட்டுக்கு கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சப்போர்ட்னு சொல்லி எந்த கூட்டணி கட்சியும் யாரும் வரலைங்க.
நாலு நாலு கூட்டணி நிற்கிறாரு உங்க தம்பி. வரல அவள் வெளிப்படையா என்ன தம்பி?
எல்லாரும் ஆறு தொகுதிக்குமே வந்து ஒரே ஆளாக வந்து பாஜகங்கிற ஒரே முகம் தான் வந்து ஓடி இருக்கு.
ஐயா தம்பி, இப்போ ஒரே ஆளாத்தான் எல்லாருமே போயிட்டு வர்றாங்க.
அப்போ அந்த கோவை மாவட்டத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அதுலேயே நீங்கள் தெரிஞ்சு போயிடும். அவர் பாஜக வந்து முதன்மை வருதா, ரெண்டாவது வருதா, மூணாவது தெரிஞ்சு போயிடும். நாம் தமிழ் கட்சியுடைய நிலைப்பாடு என்னவான்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான குறியே வந்து அண்ணாமலை தான்.
இல்ல
அந்த அண்ணாமலை இருக்கக்கூடிய இடம் தான் அந்த குறி. அந்த குறியை முன்வச்சு தான் வந்து இந்த கேள்வி எழுப்படுது. அந்த கேள்வி எழுப்படும் போது பாஜக வந்து முன்னாடியே வந்து ஃபர்ஸ்ட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல அந்த குறியை வச்சுனா இல்ல இல்ல இப்போ கோயம்புத்தூரை வச்சுன்னு கேட்குறாருந்தா பிஜேபி என்ன சொல்லியிருக்கணும்?
அப்போ என்ன ஆகும் நிலைமை?
அண்ணாமலை அவரே பேசும்போது எங்க வரணும் இல்லைங்க, நான் கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருக்கேன்னு வார்த்தையை சொல்லியிருக்கணும். நாங்கள் தமிழ்நாட்டிலே மூணாவது இடமா வருவோங்கிற பற்றி என் வார்த்தையோட அதே சொல்றேன். அந்த வார்த்தையில நம்ம மறந்துடுவோமே ஒழிய ஜென்ரலாக பேசுறோம்னு நினைச்சிட்டு நினைச்சுன்னு ஒரு சில பட்சமாக போயிட்டு இருப்போம். சீமானை எப்படி ஒதுக்குறதுன்னு பார்ப்போம் ஒழிய இவர் சொன்ன வார்த்தை சொல்லியிருக்கணும். அப்பா நான் எங்கே வரணும் இல்லையா தமிழ்நாட்டில் நான் கண்டிப்பாக கோயம்புத்தூர்ல ஜெயிப்பேன் அப்படின்னு தான் இப்போ நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு கோயம்புத்தூர்ல மட்டும் என்ன நடக்கும்னு நான் கேட்கலாம். கேட்கலாம்னா இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக மட்டும்தான் சொல்லுவான், கலாமணி அக்கா தான் ஜெயிப்பாங்க, அந்த சகோதரர் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நாங்கள் தைரியமாக சொல்லுவோம். ஏன்னா எல்லாருமே தான் பெற்ற புள்ள, அழகான புள்ள, நல்ல புள்ள. அப்புறம் எங்கள் கட்சி சார்பாக எங்களுக்கு கலாமணி சகோதரர் தான் ஜெயிப்பாங்க, இது நாங்கள் அடித்து சொல்லுவோம். ஆனால் இதோட நீங்கள் சொல்கிறத கேட்டாங்கன்னா அந்த பண பலம், ஆள் பலம், மீடியா பலம் எல்லாமே வச்சிருக்க பிஜேபி எதிர்த்துங்கிறப்ப என்னாங்கன்னா நீங்கள் சொல்ல மாதிரி இவிஎம் மிஷினில் கை வச்சா யாருமே ஜெயிக்க முடியாது. அப்போ நீங்கள் சொன்ன அந்த ஒம்பது தொகுதிகளை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒம்பதுல அவன் தான் வருவான்.
கண்டிப்பாக
ஏன்னா அங்கே ஆளுங்கட்சியாவே அவனுக்கு ஆதரவு கொடுக்குற கட்சி திமுக. திமுக வந்து சைலன்ஸாலே போயிட்டு இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பாக
அப்போ இது என்ன செய்யக்கூடிய நீங்கள்? அப்போ இவரும் அவரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது, அது உண்மைதான்.
கண்டிப்பாக
அப்போ இதுக்கு என்ன இதுங்கிறது வருங்காலத்தில் இந்த நாலாம் தேதிக்கு முடிஞ்ச பிறகு தான் இதோட ஃபோர்ஸ் எங்களுக்கு ஓட்டு வங்கி கூடுனாலே போதும், அடுத்து இருபத்தாறு எலெக்ஷன்லாம் பேயாட்ட ஆடிடுவோம்.
கண்டிப்பாக. இறுதியாக ஒரு கேள்வினா, சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து தனிச்சு தனிச்சு சொல்லிட்டே இருக்காரு. இந்த நாடாளுமன்றத்தில் சீமான் ஏன் நிற்காம போனார்? தனிச்சு தான் நிற்கிறாருல்ல, தைரியமாக நாடாளுமன்றத்தில் ஒரு தொகுதியில் வந்து நின்றுருக்கலாம்ல.
இல்லை, அவர் அவர் அதாவது ஓப்பனாக ஒளிமுறையெல்லாம் சொல்லிட்டாரு, எனக்கு நாடாளுமன்றம் தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு.
அப்போ தேவையில்லைன்னா அந்த தமிழ்நாட்டில் வந்து நிற்காம இருக்கலாமே.
புரியுங்களா? தேவையில்லைன்னா வந்து கருத்தை சொல்றதுக்கு நாடாளுமன்றத்தில், அதே நாடாளுமன்றம்னா இந்திய அரசு ஒன்றிய அரசு ஏன் சொல்றோங்கிறத வார்த்தைக்கு யாருக்குமே அர்த்தம் புரியல. ஓட்டு போடுற முதல் கொண்டு கட்சிக்காரங்க எவனுக்குமே தெரியல. மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தொம்பது நாற்பது எம்பி பாண்டிச்சேரி சேர்த்து இந்த நாற்பது பேரும் போய் என்னோட நாட்டுக்கு, எனது பகுதிக்கு, என்னோட ஏரியாவுக்கு, இந்த கோயம்புத்தூர் நீங்கள் சொன்ன அண்ணாமலையே வச்சுக்கோங்க, இந்த கோயம்புத்தூர்ல அவர் ஜெயிச்சு போனால் அவரே பேசணும், என்னோட கோயம்புத்தூர் இந்தந்த தவறு நடக்குது, இந்தந்த மேம்பாட்டுக்கு எனக்கு திட்டம் தேவை, இதை பேசணும். அவர் தமிழர்கள் நலன் சார்ந்து பேசணும். இப்படி இது வரைக்கும் யாராவது பேசியிருக்காங்களா? அப்போ இந்த அரசியல் புரிதல் இல்லாதனால தான் சீமான் ஒரே இது இந்திய அரசியலுக்கு என்னோட ரெப்ரஸன்டேட்டிவ் அவர் போய் பேசுவாங்க தமிழ்நாட்டு சார்பாக. எனக்கு அவர் ஒன்றும் பிஎம்க்கு நிற்க போல, அவருக்கு தேவை எனக்கு தேவை தமிழ்நாடு, தமிழர் தேசம், இதை நாங்கள் படைப்போங்கிறப்ப இங்கே தான் எம்எல்ஏ நிற்பார் வெளியே. அங்கே நின்ன அப்புறம் என்ன செய்வீங்க? சப்போஸ் ஜெயிச்சிட்டாருன்னு வைங்க, ரிசைன் பண்ணணும். ஏற்கனவே நான் எங்களோட தேர்தலுக்குள்ளே சொல்லியிருக்கோம், ரெண்டு பேர் நிற்கக்கூடாது, அந்த தொகுதிக்கு செலவை யார் கொடுப்பா? மொப்பை வீட்டு காசா? யார்? உதயநிதி கேட்ட மாதிரி நானும் ஜெயிப்பேன், அது மொப்பை வீட்டு காசை நீங்கள் செலவழிக்க.
புரியுங்களா? அப்போ நம்ம தமிழரோட காசு, தமிழர் காசு மக்களோட காசு, அந்த காசு விரயம் பண்ண அவர் விரும்பல. அப்போ அவர் தெளிவாகவே சொல்லிட்டாரு, நான் எம்பி எலெக்ஷன் அவர் நிற்க மாட்டார், அவருக்கு தேவை தமிழ்நாடு, தமிழர் தேசம். அப்போ இங்கே தான் அவர் எம்எல்ஏ நிற்பார். இந்த கொள்கையை விட்டு போட்டு நம்ம அதை தேவையில்லாமல் கண்ட கேள்வி கேட்டு கேட்டு வந்து நம்மளா உழப்பிட்டு போகிறதா இருக்கும்.
ஓகே, இருபத்தி ஆறில் அண்ணாமலை அவர்கள் வந்து மாநிலத்தலைவர் இருந்து ஒரு தொகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி நின்னார் அப்படின்னா அதுக்கு எதிராக வந்து சீமான் அவர்கள் நிற்கிறது தைரியம் இருக்கா?
இல்லை, இது வந்து அந்த பறவை இல்லை.
ஏன்னா வந்து அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் கேண்டிடேட்டுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆறு தொகுதியில் நின்று எவ்வளோ வாக்கு வாங்க வாங்க போகிறாருன்னு ஜூன் நாலாம் தெரிஞ்சு போயிடும்.
சரி,
ஒரு தொகுதியில் நின்னா எவ்வளோ வாங்குவாருங்கிறது இப்பயே கருத்துக்கள் வந்து இப்போ பேசப்படுது. ஒரு வேளை பாஜக பற்றி நம்முடைய சீமான் அவர்கள் பேசும்பொழுது அப்போ இதுக்கான பதில் வந்து ஒன்று இருக்கும்ல. அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறார் அப்படின்னா சீமான் அவருக்கு எதிராக வந்து நிற்பது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா அவர் மோடி எதிர்த்தே நிற்கிறேங்கிறவர் அண்ணாமலை எதிர்த்து நிற்க மாட்டேங்க போறாரு, புரியுதுங்களா? அவர் ஏற்கனவே சொல்றார், மோடி எதிர்த்தே நான் நிற்பேன்னு சொன்னாலும் அண்ணாமலை என்ன ஆளு, ஒன்றும் கிடையாது.
பொறுத்து தான் பார்க்கணும்.
அவர்லாம் வந்து எடுபடி மேனேஜர் யாரு? பிஎம் மோடி. இவர் யார்? ஒரு வேலைக்காரர். ஸோ இவரோட பேச்சுக்கெல்லாம் நம்ம வந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும்.
அவரோட தேதி நிற்கிறார், அவ்வளோதான், ஒரு கேண்டிடேட். இந்த அளவு தான் போக முடியுமே இல்லையா? இதை போய் எங்கள் கட்சி தலைவரை போய் அவருக்கு ஈக்குவலாக போய் பேசுறது வந்து உண்மையிலே எங்களுக்கு நாம் தமிழர் பொறுத்து எங்களுக்கெல்லாம் அவமானம் தான். ஸோ இனிமேல் வந்து அடுத்த எலெக்ஷன் சொல்கிறேன், இனி தமிழரா மற்ற இனமாங்கிறது. ஏன்னா இப்போ ஒரிசாவில் வந்து மோடி பேசின வச்சு ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள போகிறான், அது ஆளலாமான்னு கேட்ட கேள்வி இந்திய வரலாற்றில் எங்கேயுமே கிடையாது. இதை எந்த கண்டனம், எந்த ஒரு ஸ்டேட்டும் வந்து கண்டனம் தெரிவிக்கலைங்கிறப்ப அப்போ தமிழர்களை எவ்வளோ கீழ்த்தனமாக நினச்சிருக்காங்கிறத மக்கள் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கணும். அவர் பேசின வச்சு எந்த ஏதாவது டிபேட் வச்சானுங்களா? இது வரைக்கும் வைக்க மாட்டானுங்க. ஏன்னா அவங்க தமிழன் அழியிற பற்றி கவலை இல்லைங்க. இப்போ நம்ம வந்து இந்தியா விட்டுருவோம், தமிழ்நாட்டுக்கு தமிழர் ஆட்சி தேவை. அதுதான் இப்போ எங்களோட கருத்து. தமிழ்நாட்டில் வர இருபத்தாறில் நாம் தமிழர் கட்சி ஜெயிக்க போகிறது உறுதி. இது வந்து ஒரு ட்ரையல் தான் எங்களுக்கு. இந்த எம்பி எலெக்ஷனுங்கிறது மக்களோட ஆதரவு எப்படி இருக்குங்கிறத பார்க்கறது தானே வழியா. அடுத்த எலெக்ஷன்லாம் களமாடுவோம், தெரு தெருவாக புகுந்து விளையாடுவோம். நாம் தமிழர் கட்சி வென்று கண்டிப்பாக சீமான் அரியணை உட்கார்ப்பது உறுதி.
கண்டிப்பாக இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய தமிழ் போர் சேனல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முதல் காணொலி, அதாவது ஒரு காரசாரமான காணொலியை பார்த்தீங்கன்னா வந்து அமைஞ்சிருக்கு நினைக்கிறேன்னா உங்களுடைய நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய சேனலுக்கு வந்து செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கம் தம்பி.
ஓகே நேர்களே, இது வரைக்கும் நம்முடைய சென்னை வந்து சிறப்பான முறையில் வந்து பதில்கள் கொடுத்துட்டே இருந்தார். கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பத்திரிகை சந்திப்பில் சீமான் அவர்கள் நடந்து கொண்ட விதம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் நம்முடைய காணொலி பார்த்து வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிற உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. தமிழ் போர், இது தமிழுக்கான போர்க்களம்.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.